வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரிஜினல் பன்னீர் ரோஸ், சரிங்களா? இப்போ ஒரிஜினல் பன்னீர் ரோஸு இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதோட வந்து ஸ்மெல்லு இதோட நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து இது எல்லாமே ஒரிஜினல், சரிங்களா? இந்த பன்னீர் ரோஸு இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு வேணுன்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிடுங்க. இது ஒரு சின்ன ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். இது அப்படின்னா அது என்ன ஆஃபர்னு வைங்களேன். இப்போ நீங்கள் தொட்டியில் பார்க்குற செடி வந்து நம்ம வந்து வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம இந்த பிளான்ட்டை நம்ம அனுப்பி வைக்கிறோம், சரிங்களா? இது வந்து தொட்டியில் இருக்குது. அந்த தொட்டியோட பிளான்ட்டை ஒரு ஆஃபர் மாதிரி சொல்லி நம்ம ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம அந்த செடியை நம்ம அனுப்பி வைக்கிறோம். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து மூணு பிளான்ட்டு அதுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்து இன்னும் டொ அமௌண்ட்டு வந்து கம்மியாக தான் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? ஒரு பிளான்ட்டு வாங்குறவங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா, சரிங்களா? அதிகமான பிளான்ட்டு வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து ரேட்டு இன்னும் கம்மியாக தான் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.